NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வட்டார வழக்கு பத்திரிகையாளர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி. மதுரா டாக்கீஸ் ஆஞ்சநேயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் சக்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேலன் வழங்கும் இயக்குனர் கந்தசாமி ராமச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர்கள் சந்தோஷ் நம்பிராஜன், ரவீனா ரவி நடிப்பில் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி வெளியாகும் திரைப்படம் வட்டார வழக்கு. இதன் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. சக்தி பிலிம் ஃபேக்டரி சக்திவேலன் பேசியதாவது: மாமன்னன் படத்தில் அமைந்தது போல ஒரு கதாபாத்திரம் தான் ரவீனாவுக்கு இந்த படத்தில் மிக நேர்த்தியாக நடித்துள்ளார். கமர்ஷியல் படங்கள் என்பதை விட உண்மைக்கு நெருக்கமான படங்கள் விநியோகிப்பதில் தான் எனக்கு ஆத்ம திருப்தி. உங்கள் ஆதரவு நிச்சயம் எனக்கு வேண்டும் என்றார். நடிகை ரவீனா ரவி 2019 நடித்த படம் இது. ராமச்சந்திரன் சார் நினைத்தது போல படம் வந்திருக்கிறது என நம்புகிறேன். நல்ல கதை இது. வருகிற 29ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. மீடியா நல்ல விமர்சனம் கொடுத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். படப்பிடிப்பு நடத்திய ஊரில் உள்ள கிராமத்து மக்களும் எங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்தனர். எல்லோரும் ரிஸ்க் எடுத்து தான் நடித்திருக்கிறோம். திரையரங்கில் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார் இயக்குனர் கந்தசாமி ராமச்சந்திரன். இந்த படத்தின் வெளியீடு தள்ளி போகும்போது எல்லாம் எங்களை உற்சாகம் குறையாமல் படக்குழுவினர் பார்த்து கொண்டனர். இவர்கள் 80% பேர் சம்பளம் வாங்காமல் வேலை பார்த்தனர். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட எங்களை எதிர்பார்க்காமல் அவர்கள் சொந்த காசை செலவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தனர். கேபிள் சங்கர் சார் எங்களுக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்தார். சித்ரா லட்சுமணன் சார் என பலரும் எங்களுக்கு வழிகாட்டி பொருளாதார உதவி வரை செய்தனர். பின்னணி இசையை நம்பி இருக்கக்கூடிய படம் இது. இந்த கதைக்கு ராஜா சார் இருந்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தேன். படத்தை பார்த்துவிட்டு அவர் சம்மதம் சொன்னார். ஒரு சின்ன படத்திற்கான அடிப்படை தேவைக்கான செலவு மட்டும் தான் ராஜா சார் கேட்டிருந்தார். ஆனால் அவர் கேட்டதில் 60% தான் என்னால் கொடுக்க முடிந்தது. 40% பணம் என்னிடம் இல்லை. அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாது இசையை செய்து தருவதாக சொன்னார். அவர் காலில் விழுந்து விட்டேன். 12 நாட்கள் ஒரு தியானம் போல் இதன் பின்னணி இசையை செய்து கொடுத்தார். நல்ல படம் என்பதால் இதற்கு பலரும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆதரவு கொடுத்தனர். Sakthi film factory Sakthivelan sir எப்பொழுதும் நல்ல படம் தான் எடுக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். பத்திரிகையாளர்களின் உதவியோடு அவரை அணுகினேன். அவரும் படம் பிடித்து சம்மதம் சொன்னார். சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்த படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி. பொருளாதாரத்தில் சில குறை நிறைகளோடு தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறேன். அதை மன்னித்து உங்கள் ஆதரவை கொடுங்கள். 29ஆம் தேதி வட்டார வழக்கு வெளியாகிறது. இந்த படத்துக்கு 2 எஜமானர்கள், ஒன்று பார்வையாளர்கள், இன்னொன்று பத்திரிகையாளர்கள். நீங்கள் தரும் ஆதரவினால் தான் வட்டார வழக்கு மைலேஜ் ஏற்றி அடுத்தடுத்து நகரும் என்றார். நடிகர் சந்தோஷ் நம்பிராஜன் பேசும்போது, இந்த படத்தில் யாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்யவில்லை, இஷ்டப்பட்டு தான் வேலை செய்திருக்கிறோம். இசைஞானி அவர் பெயரை சொல்வது கூட எனக்கு தயக்கமாக இருக்கிறது. அவரது இசையில் நடித்துள்ளது எனக்கு பெருமையாக உள்ளது. இயக்குனர் ரவீனா ரவி என என படக்குழுவினர் அனைவருமே அவரவர் சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்தனர். இப்போது எல்லாம் சின்ன படங்கள் வெளியாவது கஷ்டம், தியேட்டர் கிடைப்பதில்லை என்று சொல்கிறார்கள். அது முற்றிலும் பொய். நீங்கள் ஒரு தரமான படத்தை எடுத்தால் அதை வெளியிடுவதற்கு சக்திவேல் சார் தயாராக இருக்கிறார். நீங்கள் உழைப்பையும் படத்தையும் நேர்மையாக கொடுத்தால் உங்களுக்கான அங்கீகாரமும் அடையாளமும் விருதுகளும் தானாக வந்து சேரும் என்பது நிச்சயம். இந்த படத்தை பார்த்துவிட்டு ஆதரவு கொடுங்கள் என்றார். இந்த படத்தோட ட்ரெய்லரும் போட்டு காட்டப்பட்டது. அவ்வளவு யதார்த்தமாக உண்மைக்கு நெருக்கமாக இருந்தது படம். அதில் நடித்தவங்க அத்தனை பேரும் யதார்த்தமாக நடித்திருந்தார்கள். உண்மையிலேயே வரவேற்புக்குரிய படமாக தான் இருக்கும். வர 29 ரிலீஸ் ஆகும் இந்த படம். நிச்சயமாக இது வந்து ரசிகர்களாலும் பத்திரிகைகளாலும் கொண்டாடப்படும் என்ற நம்பிக்கை ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.